புத்தளம் முந்தல் நானூற்றி பன்னிரண்டு ஏக்கர் பகுதியில் மின்சாரம் தாக்கி தம்பதியினர் உயிரிழந்துள்ளனர்.
வீட்டில் உள்ள நீர் இறைக்கும் இயந்திரத்திற்கு மின் இணைப்பை வழங்குவதற்கு முற்பட்ட போதே நேற்று பிற்பகல் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ஐம்பத்தைந்து வயதான கணவரும் ஐம்பத்தி இரண்டு வயதான மனைவியுமே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். சடலங்கள் பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. இதனிடையே கம்பளை அக்குருமுள்ள பகுதியில் மின்சாரம் தாக்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வேறொருவருக்கு சொந்தமான காணியொன்றில் அனுமதியின்றி மிளகு பறிக்க சென்ற போதே இந்த விபத்து நேர்ந்துள்ளது. அப்பகுதியிலிருந்த மின்கம்பியொன்றை மிதித்த போதே அவருக்கு மின்சாரம் தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.